வெற்றிவேல் முருகன் கரோர எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கரோர குருநாதர் அருணாபெருமான் திருவிலே சரம் சம்சம் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பூர்ண மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடலன் 804 மகர குடைக்குள் உந்து என தூங்கும் திலதைப்பதி தலத்தை திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டம் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்த முருகாச்சன். இந்த பாடல் புகழ் கூற, எம்பெருமானுடைய திருப்புகழ் கூற, முருகா உன்னுடைய திருப்புகழை பாடி உய்ய அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தனன தனத்த தந்த தனன தனத்த தந்த தனன தனத்த தந்த தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். மகர குடைக்குள் உந்து நயன கடைக்கிழங்கு வசி அச்சரத்து இயந்த குறியாலே வடவெற்பதை துறந்து களப குடத்தை வென்று மதர்வில் பனைத்து எழுந்த முளைமீதே உகமை பதைத்து நெஞ்சும் விரக கடல் பொதிந்த உலைபட்டு அலர்ச்சரங்கள் நலியாமல் உலக புகழ் புலம்பு கலியற்று உணர்ச்சி கொண்டு உன் உரிமை புகழ் பகர்ந்து திரிவேனோ. பகர் கை கரி பொதிந்த முளரி குளத்து இழிந்த பொழுதில் கரத் தொடர்ந்து பிடிநாளில் பொறுமி திகைத்து நின்று வரதற் கடைக்கலங்கள் புகுத கணத்து வந்து கையில் ஆறும் திகிரி படை துறந்த வரதற்கு உடன் பிறந்த சிவை தற்பறைக்கு இசைந்த புதல்வோனை சிவபக்தர் முத்தர் உம்பர் தவசித்தர் சித்தம் ஒன்று திலதைப்பதிக்கு உகந்த பெருமாளே. இப்ப மகர குலைக்குள் உந்து நயன கடைக்கிழங்கு வசி அச்சரத்து இயைந்த குறியாலே வடவெற்ப அதை துறந்து களப குடத்தை வென்று மதர்வில் பனைத்து எழுந்த முலை மீதே. அதாவது இந்த முதல் ரெண்டடியில மகரமின் போல அமைந்த குடைகள் மீது தாவிப்பாயும் கண்களின் கடையில், அதாவது ஓரத்தில் விளங்கும் வசி, வசின கூர்மை, கூர்மை வாய்ந்த அச்சரத் அல்லது வசியம் செய்ய வல்ல அந்த அம்பால் ஏற்பட்ட குறியாலும் வடவெற்பு அப்படின்னா மேருமலை, மேருமலையை துறந்து வடக்கே ஓட வைத்து சந்தன கலவை அணிந்த குடத்தை ஜெயித்து மதர்வில் செழிப்புடன் பெருத்து எழுந்த கொங்கை மேலும் உகமை பதைத்து நெஞ்சம் விரக கடல் பொதிந்த உகமை பதைத்து நெஞ்சும் விரக கடல் பொதிந்த உலைப்பட்டு அலர்ச்சரங்கள் நலியாமல் உலக புகழ் புலம்பு கலியற்று உணர்ச்சி கொண்டு உன் உரிமை புகழ் பகர்ந்து திரிவேனோ. என்ன ஒரு அற்புதமா கேட்கிறார் பாருங்க. உகமை பதைத்து, மெய் உக பதைத்துன்னு பிரிச்சுக்கணும். உடல் நடுங்கி பதைப்புற என் நெஞ்சம் காமமோக கடலில் ஏற்பட்ட விரவாக, அதாவது விரக அக்னி உலகில் அவஸ்தைப்படுமாறு மன்மதனுடைய மலர் பானங்கள் என்னை வேதனைப்படுத்தாமல் உலகினரின் புகழ்கூச்சல் என்னும் கலி, அதாவது செருக்கு நீங்கி ஞான உணர்ச்சி கொண்டு உனக்கு உரித்தான திருப்புகழை சொல்லி நான் தெரியலாகாதா, தெரிய வேண்டும் என்றபடி. இரண்டாவது பதில முதல் மூன்று அடி ஒரே விஷயம் தான். என்ன? அதாவது புகர் கை கரி பொதிந்த முளரி குளத்து இழிந்த பொழுதில் கர தொடர்ந்து பிடி நாளில் பொறுமி திகைத்து நின்று வரதற் கடைக்கணங்கள் பூத கணத்து வந்து கையில் ஆறும் திகிரி படை துறந்த வரதற்கு உடன் பிறந்த சிவை தற்பறைக்கு இசைந்த புதல்வோனே. திருமாலை சொல்றார். எப்படி திருமால் கஜேந்திரனுக்கு உதவியது? அதாவது புள்ளியுடைய துதிக்கையுடைய யானை கஜேந்திரன் முளரி பொதிந்த குளத்து தாமரை நிறைந்திருந்த குளத்தில் இழிந்த பொழுதில் இறங்கிய பொழுது கர முதலை அந்த யானையை தொடர்ந்து பிடித்த அந்த நாளில் துன்புற்று திகைத்து நின்று வரதராம் திருமாலுக்கு அடைக்கல முறையீடுகள் செய்ய ஒரு சணப்பொழுதில் வந்து தமது திருக்கையில் வழங்குகின்ற சக்கரப்படையை ஏவிய அந்த வரத, அதாவது அந்த வரதராஜ பெருமானுக்கு உடன் பிறந்தவளாகிய சிவை தற்பறை பராசக்திக்கு இனிய குழந்தையே. முடிச்சுட்டார் மூணுல. திருமாலை சொல்லி திருமாலுடைய தங்கையாகிய பராசக்தி பார்வதி தேவிக்கு குழந்தையன்னு சொல்லிட்டார். சிவபக்தர் முத்தர் உம்பர் தவசித்தர் சித்தம் ஒன்று திலதைப்பதிக்கு உகந்த பெருமாளே. சிவபக்தர்கள் முத்தர் முக்தினை பெற்றவர் தேவர் தவநிறந்த சித்தர் இவர்களெல்லாம் மனது பொருந்தி வணங்கும் திலதைப்பதி என்னும் தலத்தில் மகிழ்ந்து அமரும் அருளும் பெருமாளே புகழ் பகர்ந்து திரிவேனோ அப்படின்னு வேண்டுகிறார். அதாவது புகழ் பகர்ந்து திரிவேனோ இந்த வேண்டுகோள் வயலூர்ல அருணகிரி பெருமானுக்கு சித்தித்தது. திருப்புகழ் நித்தம் பாடும் அன்பது செய்ப்பதியில் தந்தவன் நீயேன்னு சொன்னார். இந்த பாடலுக்கு நான்காம் அடி மனனம் செய்யணும். உலக புகழ் புலம்பு கலியற்ற உணர்ச்சி கொண்டு உன் உரிமை புகழ் பகர்ந்து திரிவேணுங்கிற அடி மனப்பாடம் செய்ய வேண்டிய அடி. கஜேந்திர மோட்சத்தை இந்த பாடல்ல ரொம்ப ஒரு நீண்ட விளக்கத்தோடு இந்த பாடல்ல நம் குருநாதர் நமக்கு நினைவுபடுத்தினார். ஏற்கனவே படிச்சதுதான். இது வந்து இந்த சிவபக்தர், இது வந்து இந்த பதி, இந்த அடி வந்து திலதைப்பதி சம்பந்தர் தேவாரத்தில் வரக்கூடிய அடிதான். பக்த சித்தர் பணிவுற்று இறைஞ்சும் திலதைப்பதிம்பர் அப்படிங்கிற தழுவிற அடிதான் அது. முத்தர்னா ஆவி முத்தர், இவர்கள் விழிக்குத்தான் இறைவன் புலப்படுவான். ஆவி முத்தர் தம் விழி நின்று முன்னுரா நிமல மூர்த்திங்கிறார் கந்த புராணத்துல. புகழ் பகர்ந்து திரிவேனோ என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்ப முதல்ல இந்த திருப்பூர்ல சார் அடிகளார் உடம்பையே பெரிதாக மதிச்சு அதை பேணி உடல் சுகத்திற்காக பொது மகளிரை போய் நாடி அவருடைய அழகுல மயங்கி இருந்து அவர்களுக்கு வழங்குவதற்காக பொருள் தேடும் முயற்சியில உலகத்தவர் வீணாக புகழ்ந்து பிதற்றி திரிந்து பொருள் எதுவும் கிடைக்காமலும் கிடைத்த சிறு பொருளையும் பொதுமாதற்கே வழங்கியும் துன்புறிலிருந்து விடுபட்டு ஞான உணர்ச்சியை பெற்று எல்லையில்லாத பேரின்பத்தை அருளும் வல்லமை பொருந்திய எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகவேள் என்னும் பரம்பொருளின் அருட்புகழை பாடித் திரியும் பேற்றினை அருளுமாறு முருகப்பெருமான்ட்ட வேண்டார். முதல் ரெண்டு அடிகளில் பொதுமாதருடைய அழகால் வர மயக்கத்தை காட்டினார். பொதுமகளிர் தன்மை கொடுத்த குமரேசரத்தில் வர பாடல் நம்ம படிச்சிருக்கோம் ஏற்கனவே.
பூவில் வேசிகள் வீடு சந்தை பெரும்பேட்டை புனைமலர் படுக்கை வீடு பொன்வாசல் கட்டில் பொது அம்பலம் உடுத்த துகில் பொருவில் சூதாடு சாலை மேவலாகிய கொங்கை கையாடு திரள் பந்து விழிமணம் கவர் தூண்டிலாம் மிக்க மொழி நீர்மேல் எழுத்ததிக மோகம் ஒரு மின்னல் இரு துடை சர்ப்பமாம் ஆவலாகிய அல்குலோ தண்டம் வாங்கும் இடம் அதிக படம் ஆம் மனது கல் அமிர்தவாய் இதழ் சித்திரசாலையச் சிற்குழி அவர்க்கு ஆசை வைக்கலாமோ? மாவடிவு கண்டே ஒடித்த ஒரு சூரனை வதைத்த வடிவேலாயுதா மயிலேறு விளையாடு குகனே புல் வயல் நீடு மலைமேவு குமரேசனே. தேடித்தம் வீட்டில் பணக்காரர் வந்திடின் தேகஜீவன் போலவே சிநேகித்த உம்மை ஒரு பொழுது காணாவிடின் செல்லுறாத அன்னம் என்றே கூடி சுகிப்பர். என் ஆசை உன்மேல் என்று கூசாமல் ஆணையிடுவார். கொங்கை வெடிக்க பிடிக்க கொடுத்து இகழ் கொடுப்பர். சும்பனம் உகப்பர். வேடிக்கை பேசியே சைமுதல் பறித்தபின் வேறுபட நிந்தை செய்து விடவிட பேசுவர். தாய் கலகம் முட்டியே விட்டு துரத்தி விடுவார். வாடிக்கையாய் இந்த அண்ட பரத்தையர் மயக்கத்தை நம்பலாமோ? மயிலேறு விளையாடு குகனே புல்வயல் நீடு மலைமேவு குமரேசன் என்பார். இதே கருத்தான். அடுத்தது மெய் உக பதைத்தல். மெய்னா உடல், உயிர், உகுதல்னா நிலை கொள்ளுதல். பொதுமாதரோட அழகில மயங்கி அவரை நாடி இன்புற வேண்டி காமூருடைய மெய், அதாவது உடம்பு உயிர் நிலை குலைந்து பதைக்கும். அந்த நிலை மாறி இறைவன் திருப்புகழை விரும்பி அவன் அருளை பெறுவதற்கு மெய்தான் அரும்பி விதிர் விதிர்க்க வேண்டும். நெஞ்சும் விரக கடல் பொதிந்த உரைப்பட்டு, கடல்ல பொருந்தி உள்ளது வடவா முகாகினி. இங்கே காமக்கடல பொருந்தி உள்ள விரகம் என்னும் பெருந்தையை காற்றார் அடியார். அலர்ச்சரங்கள் நலியாமல், மலர்கள் துன்புறுத்துவதில்லை, அவற்றின் நறுமணமும் மென்மையுமே இன்பத்தை தரும். ஆனா காமதேவன் அம்புகளாகிய மலர்கள் உயிர்களுக்கு காம வேட்கை மிகுவித்து துன்பத்தை தரும். உயிர் உணர்வில் கலகத்தை புரிந்து தனது தொழிலில் வெற்றி கொள்கிறவன் மன்மதன். அவன் யாரிலும் வலியவன், இறைவனுக்கு மட்டும் அவன் அடியவன். மன்மதனுடைய கணைகளால் அறிவாற்றல் அடியும். அவன் கணையால் மாதவணந்தோர் பலர். எத்தனை பேர்! யயாதி, நகுஷன், புரூரவன், சர்யாதி முதலிய ராஜரிஷிகள், காசிபர், சியவனர், கௌதமர், பராசரர், விஸ்வாமித்திரர் முதலிய பிரம்ம ரிஷிகள், இந்திரன், அக்னி, பிரம்மன், திருமால் முதலிய இமையவர்களும் கூட தன்னுடைய மலர்க்கணைகளால் மயக்கி வாகை சூடியவன் மன்மதன். மன்மதனுடைய மலர்க்கணைகள் புரியும் அவஸ்தைகள் சொல்ல முடியாது. 5 சுப்ரயாகம், விப்ரயோகம், சோகம், மோகம், மரணம். நம்ம நிறைய மன்மதனுடைய கணைகள் அவை படுத்துகிற பாடலாம் நிறைய நம்ம படிச்சிருக்கோம். அதே கருத்து அந்த இடத்துல. அடுத்தது உலக புகழ் புலம்பு கலியற்று. கலினா துன்பம், புலம்புனா பிதற்றுதல். இறைவனுடைய பொருள் சேர் புகழை போட்டுனா மாறாத இன்பம் விளையும். பொருள் விளைந்து உலகவரை புகழ்ந்து போடுவதால் துன்பமே விளையும். அறிவிலா பித்தர் உந்தன் அடிதோடா கெட்ட வஞ்ச ரசடர் பேய்கத்தர் நன்று எறியாத அவலர் மேல் சொற்கள் கொண்டு கவிகளாக்கி புகழ்ந்து அவரை வாழ்த்தி திரிந்து பொருள் தேடி சிறிது கூட்டி கொண்டு தெருவுலாத்தி திரிந்து தெரிய மார்க்கு சுருந்து அவமே யான் தெரிய மார்க்கத்தின் நிந்தை அதனை மாற்றி பறிந்து தெளிய மோட்சத்து என்று அருள்வாய் என்பார் திருப்புல. வஞ்சக லோப மூடர் தம்பர் ஊர்கள் தேடி மஞ்சரி கோவை தூது பலபாவின் வன்புகழ் பாரிகாரி என்று இசைவாது கூறி பந்திரு போல வீணில் அழியாது என்பார் திருப்புல.
ராமச்சந்திர கவிஞருடைய பாட்டு இருக்கு. கல்லாத ஒருவனின் கற்றாய் என்றேன், காடேறியும் மறவனை நாடாழ்வாய் என்றேன், பொல்லாத ஒருவனை நான் நல்லா என்றேன், போர்முகத்தை அரியானை புலியேறு என்றேன், மல்லாரும் புயமென்றேன், சூம்பல் தோளை வழங்காத கையனை நான் வள்ளல் என்றேன், இல்லாது சொன்னேனுக்கு இல்லை என்றான், யானும் என்றன் குற்றத்தால் ஏகின்றேனேனார். அதாவது இறைவன் பொருள் சேர் புகழை பாடி அந்த பரம்பொருளை துதித்தால் இம்மை மறுமை நலன்கள் யாவும் உண்டு. இதைத்தான் திருஞான சம்பந்த பெருமான் நச்சி நீர் பிறன்கடை நடந்து செல்ல நாளையும் உச்சிவம் எனும் உரை உணர்ந்து கேட்பதன் முனம் பிச்சர் நச்சு அரவு அறை பெரிய ஜோதி பேணுவார் இச்சை செய்யும் எம்பிரான் எழில் கொள் காடி சேர்மினேனர். ஆளுடைய நம்பியுடைய அருள்வாக்கு இதைதான். தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்வினும் தொண்டர் தருகிலா பொய்மையாளரை பாடாதே எந்தை புகழூர் பாடுமின். புலவீர்கள் இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர்கெடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயரவு இல்லையினர். உணர்ச்சி கொண்டு உன் உரிமை புகழ் பாடும் தெரிவேணும். இறைவன் திருப்புகழை பாடி வழிபட்டு உய்யவே தான் இந்த உடலானது அவன் பெருங்கருணையால் நமக்கு வாய்த்தது. எனவே அவனுக்கு ஆட்பட்டிருப்பதான் உய்யும் வழி. வாய்த்தது நந்தமக்கு இதோர் பெருவி மதித்திடுமின் பார்த்ததற்கு பாசுபதம் அருள் செய்தவன் பத்தருளிர் கோத்து அன்று முப்புறம் தீவளைத்தான் தில்லை அம்பலத்து கூத்தனுக்கு ஆட்பட்டு இருப்பதன்றோ நந்தம் கூழமையேங்கிறார் அப்பர். இறைவனை துதிக்காம வாழ்நாளை வீணே கழிப்பது நன்மை தராது. இந்த பல இடங்களில் படிச்சிருக்கோம். அருணகிரி பெருமானுக்கு எம்பெருமான் முருகவேள் திருப்புகழ் செப்பு என அருள் புரிந்ததை மறவேன்னார். திருப்புகழ் நித்தம் பாடும் அன்பது செய்ப்பதில் தந்தவன் நீயேனும் போற்றியுள்ளார். அதை தான் இந்த இடத்துல ஞாபகப்படுத்துறார். அடுத்தது அவரது நினைவில் கொள்கிறார், நமக்கும் நினைவில் நம்மையும் நினைவில் உந்த செய்கிறார். புகர் கை கரி பொதிந்த முளரி குளத்து இழிந்த பொழுதில் கரத் தொடர்ந்து பிடிநாளில் பொறுமி திகைத்து நின்று வரதர் கடைக்கழங்கள் புகுத கணத்து வந்து கையில் ஆறும் திகிரி படை துறந்த வரதர். இந்த வரிகள் திருமால் யானைக்கு அருள் புரிந்த வரலாற்றை குறிப்பன. மத சிகரி கதறி முதை கவர் தர நெடிய மடு நடுவில் வெறுவி ஒரு விசை ஆதி மூலம் என வரு கருணை வரதன் சீர்பாத வகுப்புல அடிகளார் அதை காட்டினார். மடுவில் ஆனைதான் மூலம் என ஓடி வரும் முராரினோ ஆனை மடு வாயில் அன்று மூலம் என ஓலம் என்ற ஆதி முதல் நாரணன் தன் மருகோன்னு அடிகளார் பல பிற திருப்புகழ் பாடலானோ இதை வந்து இதே கருத்தை நமக்கு உணர்த்தியுள்ளார். அடுத்தது திலதைப்பதிக்கு உகந்த பெருமாள். திலதைப்பதி திருத்தலாம் தேவார பாடல் பெற்றது. நம்ம முன்னாடி இந்த தலத்தை பற்றி குறிப்பெல்லாம் போன பாடலை படிச்சிட்டோம். அந்த தலத்தை இறைவன்ட்ட வேண்டுகிறார். திலதைப்பதி முருகா உன்னுடைய திருப்புகழை பாடி உய்ய அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டன் திருவடியிலும் திலதைப்பதி அமர் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். அவன் அருளுக்கு பத்திரமாகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா, எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோரா, திலதைப்பதி அமர்ந்த பெருமாளுக்கு அரோரா. முருகா முருகா முருகா.